அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெரம்பூர் வியாசார்பாடி சத்தியமூர்த்தி நகர் அந்த மெயின் ரோட்ல தான் இருக்கோம். இங்க என்ன பிரச்சனையாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு. டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா டோர் எதுவுமே போடாம ஓப்பன்ல இருக்கு. இது வந்து மெயின் ரோட்ல இருக்கு. பக்கத்துல எல்லாமே வந்து வீடுங்களா இருக்கு, குழந்தைங்க போறாங்க வராங்க. ஒருவேளை தெரியாம கை வச்சுட்டா அது என்ன ஆகும்? இப்போ வருது வர மழை காலம் வருது. இதுக்கான கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க, ஆனா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ நம்மளும் ஒரு கால் பண்ணோம், பட் கால் பண்ணி வந்து அவுட் ஆஃப் சர்வீஸ் தான் வருது அந்த நம்பரு. என்ன நம்ம நேர்ல போய் செக் பண்ணி என்னன்னு அவங்க கிட்ட பதில் நேர்ல போய் கேட்டு பார்ப்போம். இப்போ பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு ஓப்பன்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அப்படி மெயின் ரோட காட்டுங்க, சுத்தி மெயின் ரோடு இந்த சைடு காட்டுங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ஹவுசிங் போர்டு, எல்லாமே குழந்தைங்க நடமாடுற பகுதி, மெயினான இடம். கார் விடுறவங்க, வண்டி விடுறவங்க எல்லாம் மெயினான இடம் இது. இந்த இடத்துல இந்த மாதிரி ஓப்பன்ல இருக்கு. ஒரு டோர் தானே, ஒரு சின்ன டோர் போட்டா அதுல என்ன ஒரு பிரச்சனை? உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏன் எடுக்க மாட்டாங்க? இப்ப நாங்க போன் இது வந்து இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்ல, இன்னும் நாங்க ஒரு 5 இடத்துல எடுத்து வச்சிருக்கோம். இந்த வீடியோ கண்டினியூவா பாருங்க, அந்த 5 இடம் இன்னும் கண்டினியூ ஆகும் இதுல, சரிங்களா? அப்படியே இந்த சைடு வந்துருங்க, கீழே ஃபுல்லா காட்டுங்க, பொறுமையா இருங்க. அப்படியே எங்க வாங்க, ஸ்லோவா இருங்க, இப்படி வாங்க, ஸ்ட்ரைட் வந்துருங்க, கட் பண்ணிங்க. ஐயா உங்க பேர் என்னையா?
வேம்பு.
இது என்ன இடம் இது ஆக்சுவலா?
இது வந்து வியாசர்பாடி பிரதான சாலை, சத்தியமூர்த்தி நகர். இது 42வது பிளாக்கு. நான் 35 வருஷமாக இங்கே வீடு இருக்கேன். இந்த கரண்ட்டு பாக்ஸு டோர் விழுந்து கிட்டத்தட்ட 3-3.5 வருஷம் இருக்கும். எத்தனையோ முறை ஆமாம், கரண்ட்டு பில்லு கட்டும் போதெல்லாம் சொல்கிறோமே தவிர அனுப்புகிறேன் பார்க்குறேன்னு சொல்கிறாங்களே தவிர யாரும் செவி சாய்ச்ச பாடு இல்லை.
3.5 வருஷம் ஆயிடுச்சுங்களா?
அது இது மாதிரி யாருன்னா வந்து இவங்க பேப்பரில் ஏதாச்சும் ஒளி பண்ண சொன்னால் தான் அவங்க வந்து ஆக்ஷன் எடுப்பாங்களா என்னவோ தெரியலைங்க. ஆனால் எங்கள் குழந்தைங்க நிறைய இருக்குது, தரையிலே இருக்குது. ஏதோ கையை கையை விட்டுச்சுன்னா ரொம்ப தொல்லைங்க.
ஆமாம், இப்போ நாங்கள் ஏஐக்கு ஃபோன் பண்ணோம், ஆனால் அவுட் ஆஃப் நெட்ஒர்க்னு வருது. நாங்கள் ட்ரை
நாங்களும் அப்படி தான், ஏதோ கரண்ட்டு கட்டுனா ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுத்து வச்சுட்டு கீழே வச்சுடுவாங்க, பதில் சொல்ல மாட்டாங்க. இது தொடர் கதையாக இருக்குது. அரசாங்கத்தில் என்ன சொல்கிறாங்க, மின்வெட்டே வராது அப்படின்றாங்க. ஆனால் ஒரு மாதத்துக்கு 4 தடவை மின்வெட்டு வந்துடுது.
இந்த இடத்துல மட்டும் தான் எப்படி இருக்கா உங்கள் வாட்டில்? நிறைய மற்ற இடத்துல எங்கேயாச்சும் இருக்காது?
எல்லா இடத்துலையும். இதை பக்கத்தில் நேரு நகர் 1வது தெருவில் அப்படி போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கேயும் பில்லர் இதே மாதிரி இதை விட கேவலமாக கீழே சாஞ்சி கிடக்கு. இதாவது நிற்கிதுங்க, அது கீழே சாஞ்சி கிடக்கு. அப்படியே போனீங்கன்னா அந்த மார்க்கெட் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா அதை இன்னும் அதை விட கேவலமாக இருக்கும். யாரையும் இதுக்கு ஆக்ஷனே கிடையாது. ஈபியை பொறுத்தளவுக்கு சொன்னால் கூட செவி சாய்க்க மாட்டாங்க சார். இதான் உண்மை.
சரிங்க, நம்மளால் முடிஞ்ச நடவடிக்கை நம்ம எடுப்போம்.
Okay
முயற்சி இது சரி செய்ய எங்கள் சைட்லேருந்து என்ன உதவி செய்ய முடியுமோ நான் கண்டிப்பாக செய்கிறோம். சரிங்களா? நன்றி நன்றி.
okay sir, thank you sir.
இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு இடத்துல வந்து வீடியோ எடுத்து போட்டிருப்போம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, டிரான்ஸ்ஃபார்மர் சரியில்லைன்னு சொல்லிட்டு. இது வந்து ரொம்ப தூரம்லாம் இல்லை, அதுக்கு ஒரு பக்கத்து தெருவு தான். அது மெயின் ரோடுனா இது தெருவுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். இது எவ்வளோ மோசம், அதோட இது மோசமாக இருக்குன்னு தெரியும். அது மெயின் ரோட்டில், இது வந்து ஃபுல்லாக பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்குது. குழந்தைங்க அதுவும் பாருங்கள், செவுத்து ஓட்டின மாதிரி ஒரு கடை இருக்குது, பக்கத்துலேயே வீடு இருக்குது.
அப்படியே லைட்டாக கீழே காட்டுங்க. அது கீழே கீழே பாருங்கள் எவ்வளோ ஒயர் இருக்குது, மேலே பாருங்கள் எவ்வளோ ஓப்பனில் இருக்குது. மழை காலம் வருது, லைட்டாக இப்போ ஒரு பிரச்சனைனா ஒரு ஏதாச்சும் ஒரு விபத்து ஏற்பட்டு ஒரு உயிர் போனால் தான் நடவடிக்கை எடுப்பாங்களான்னு தெரியல. எல்லா பிரச்சனையும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. விபத்து ஒரு உயிர் நடக்கிறதுக்கு முன்னாடி அதோட நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும். ஒரு எதனா ஒரு ஆபத்து நடந்தால் தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பை நீங்கள் எடுக்கிறீங்க, சரி பண்ண நினைக்கிறீங்க. இப்போ இதுவும் அது மாதிரி தான் பண்ணுவீங்களான்னு நம்மளுக்கு தெரியல. இப்போ எடுத்து போட்டிருக்கோம், இது இன்னும் முடியல. இன்னும் ஒரு 3 இடத்துக்கு நம்ம போவோம். அது அப்படியே இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணே வாங்க. இன்னும் 3 இடத்துல நம்ம எடுத்து போட வேண்டியது இருக்குது. அப்படியே அனுப்பிச்சு வாங்கய்யா, கிட்ட க்ளோஸ்அப்பில் வாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஓப்பனில் இருக்குது பாருங்கள். பக்கத்தில் ஜன்னல், அங்கே வீடு. அப்படியே எப்படி வாங்க, பொறுமையாக ஸ்லோவாக இந்த சைடு வாங்க. அப்படியே அப்படியே காட்டுங்க, அப்படியே கீழே காட்டுங்க. பின்னாடி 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 வாங்க, பின்னாடி வாங்க. ஃபுல் கவர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது, இதை நான் சொல்ல வேண்டியதில்லை. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் பேசியிருப்பார், ஒரு பொதுமக்கள், ஒரு அண்ணன் வந்து அவரே எவ்வளோ வருத்தத்தோட பேசினாருன்னு தெரியும். கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம
இது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த சர்மா நகர் Vysarpadi. இது வந்து சர்ச் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஸ்கூல். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஸ்கூல். அந்த ஸ்கூலுக்கு அப்படியே நேர் எதிர்லேயே பக்கத்துலேயே வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மரு ரொம்ப சாஞ்சி அந்த எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க அந்த இது. இது அன்றைக்கி நாங்கள் வீடியோ எடுக்கும் போது வந்து அது வந்து விடுமுறை நாளுங்கனால கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. அதே ஸ்கூல் டைம் வந்தால் அதை யோசிச்சு பாருங்கள். ஏன்னா எப்போ என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஆபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அதை சரி பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். நீங்கள் பாருங்கள், ஒரு டோர் ஓப்பனில் இருக்குது, அது சாஞ்சி விழுகிற நிலைமையில தான் இருக்குது கீழே ரொம்ப. அதனால் சீக்கிரமாக இதை நடவடிக்கை எடுத்து இதை சரி செய்வாங்க அப்படின்னு நம்புவோம். மீண்டும் வேறு ஒரு விஷயத்தோட அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.